Voice Of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பொன்மேன் என்ற மலையாள சினிமாவோட படம் எப்படின்னு பார்க்க போகிறோங்க. ஆக்சுவலாக பொன்மேன் படத்தில் வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு ஹீரோ அப்படின்னா பாசில் ஜோசப் தான். இவர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பல படங்கள் நடிச்சிருக்காரு. பட் இருந்தாலும் படம் ரிலீஸ் ஆன சமயத்தில் நிறைய பேர் வந்து ஓஹோ ஆஹோ அப்படின்னு பாராட்டினாங்க. ஓடிடியில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய பேற்றால கொண்டாடப்பட்ட ஒரு படங்க. ஆக்சுவலாக அந்த படம் பார்க்கும்போது ஒரு நார்மல் ஒரு படமாக தான் இருக்கும், செம்ம ஒரு ட்ராமாவாக இருக்கும்னு நினச்சி தான் பார்த்தோம். ஆனால் படம் வந்து ஆரம்பித்த ஒரு 10 நிமிஷம் வரையும் பார்த்தீங்கன்னா கதைக்குள்ளே போயிட்டாங்க. பட் உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமே, ஒரு ஸ்லோ பேர்னிங்காக வந்து மலையாள சினிமா வந்து ஒரு கதைக்குள்ளே போக மினிமம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். பட் இந்த படம் ஒரு 10-15 நிமிஷம் ஆச்சுங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பீக் லெவல் மூமெண்ட் சொல்லுவாங்கள்ல, கதையோட ஒரு நுட்பமான ஒரு பகுதிக்குள்ளே என்டர் ஆனதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் சீட்டில் வந்து ஆஹா ஓகே படம் இப்போ தான் கதைக்குள்ளே போகிறாங்கன்னு சொல்லி அப்போ உட்கார்ந்தவங்க படத்தோட கடைசி கிளைமேக்ஸ் ஷாட் வரையும் பார்த்தீங்கன்னா படத்தையே பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். பாசில் ஜோசஃபோட ஆக்டிங்லாம் சொல்ல வார்த்தையே கிடையாதுங்க. ஒரு டேரக்டராக இருந்து ஒரு ஹீரோவாக உருவாகி கேரக்டர் ஆர்டிஸ்டாக வந்து எமோஷ்னலை ஃபேஸில் காமிச்சு அழகான ஒரு இன்னசென்ட் ஃபேஸ் உள்ள ஒரு ஹீரோங்க. கோவப்படுறதா இருக்கட்டும், சிரிக்கிறதா இருக்கட்டும், ஒரு மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணும்போது தற்குணர்ச்சியாக சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கான ஒரு சேடான மொமெண்ட் எல்லாம் அள்ளி தெரிச்சிருக்காருங்க அந்த ஆக்டிங் லெவலில்.
இது அவனோட நகை, அவனுக்கு கொடுக்கணும்.
ஒன்றும் இல்லைங்க, ஒரு 4-5 பேர் தான் கேரக்டராக இருக்காங்க. அந்த ஆர்டிஸ்ட்டை வச்சு படத்தை முடிச்சுட்டாங்க. பாசில் ஜோசப் படத்தோட ஹீரோயின், அவங்களோட ஹஸ்பண்டு, அவங்களுடைய அண்ணா, அவங்க அம்மா, முக்கியமாக அந்த 5-6 பேரை வச்சு தான் படத்தோடைய கதை நகருது. ஸ்க்ரீன் பிளே அப்படியே போயிட்டே இருக்குது. ஆக்ட்ரஸ் வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. இவங்க தமிழ் சினிமாவில் பார்த்துருப்பீங்க. பாசில் ஜோசப் அந்த ஆக்ட்ரஸ்க்கான இடையில உள்ளது அது லவ்வா இல்லை அன்பா இது என்ன அது எதுவுமே தெரியாது. படம் முடியும் போது ஆஹா நல்லா இருக்கே அந்த மாதிரி தோணும். படத்தோட கதை ரொம்ப சிம்பிளுங்க. கொடுத்த நகையை வாங்கணும், அதை கடைசி வரை போராடணும். அதை போராடுறது நம்மளோட ஹீரோங்க.
யாருக்குடா பிரச்சனை இருக்கு?
பாசில் ஜோசப் ஒரு இடத்துல ஒரு ரூம்ல வந்து ஒரு டயலாக் பேசுவார். அது கூட இப்போ ரீச் ஆச்சு, நிறைய இடத்துல ட்ரெண்டிங்ல இருக்கு. ரொம்ப அழகா பண்ணியிருக்காருங்க. ஒரு இடத்துல கத்தி குத்து வாங்குவாரு, அந்த இடத்துல காட்டுற எமோஷனா இருக்கட்டும். இன்னொரு சீன்ல ஒரு பெட்ரூம் சீன்ல பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு அரைஞ்சிருவாருங்க. அந்த அரைஞ்சதை வந்து ஒரு 3 செகண்ட் தான் ஆகும். அந்த 3 செகண்ட்குள்ள அந்த ஃபேஸ்ல எவ்வளவு பெரிய ரியாக்ஷன், அந்த ரியாக்ஷனை வந்து என்னடா வாழ்க்கை இது, எது எதுக்கோ ஓடுறோம், கடைசி இதாக கிடைக்குதான்ட்டு அந்த எல்லா விதமான எமோஷனையும் அந்த ஃபேஸில் காமிச்சிருக்காரு.
அடி சும்மா இடி மாதிரி விழுந்துச்சு.
ஒருத்தனை வெறுப்பேற்றணும் அப்படின்னா அவனை அடிக்க தேவையில்ல, திட்ட தேவையில்ல, ஜஸ்ட் ஒரு சின்ன ஸ்மைல் போதும் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல இருக்காருங்க. இவரை பார்க்கும்போதே தெரியுதுங்க, கண்டிப்பாக கன்ஃபார்மாக இவருக்கு எப்படி தமிழ்நாட்டில் வந்து ஃபகத் ஃபாசிலுக்கு வந்து ஒரு சின்ன ஃபேன் பேஸ் நிறைய பேர் இருக்காங்க, அந்த மாதிரி கண்டிப்பாக இவருக்கு இப்போவே ரசிகர் பட்டாளம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நடிப்பில் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இழுக்கிறாருங்க.
மரியோ
ஒரு சீனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோவோட அம்மாவையும் தங்கச்சியும் காட்டுவாங்க. அந்த இடத்துல ஹீரோ இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க அம்மாவும் தங்கச்சியும் பார்க்குற வேலையை நமக்கு காட்டும் போது நமக்கு அந்த ஹீரோவோட கனெக்ட் பண்ணி இவ்வளோ விதமான சிரமங்களையும் மீறி ஒருத்தன் பாசிட்டிவ் வைபோட வாழ்க்கை போராடி சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு எப்படா இருக்கிறாங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த இடத்துல ஹீரோ கிடையாது, பட் நம்மளை கனெக்ட் பண்ண வைப்பாங்க. அந்த சினிமா ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
அவ அஜீஷோட தங்கச்சி.
அங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க வெட்டியா?
படத்தில் ஹீரோவாக இருக்கட்டும், ஆக்ட்ரஸாக இருக்கட்டும், ஆக்ட்ரஸாக வரக்கூடிய அவங்க அம்மாவாக இருக்கட்டும், படத்தோட வில்லனாக இருக்கட்டும், வில்லனோட அம்மாவாக இருக்கட்டும், எல்லாருமே அவங்க லெவலுக்கு அவங்க பங்களிப்புக்கு படத்தை வந்து அடுத்த லெவலுக்கு தூக்கி கொண்டு போயிட்டாங்க அவங்களோட ஆக்டிங்கில்.
நீ தெளிவா இருக்கும்போது பிடிக்கிற சரியா போச்சு.
படம் என்ன மாதிரி ஒரு ஜானர்னா டிராமா தாங்க. ரொம்ப ஃப்ளாட்டான ஒரு கதையை அழகாக தூக்கி நிப்பாட்டியிருப்பாங்க. கடைசியில் ஒரு டயலாக் ஒன்று சொல்லியிருப்பாரு, பெண்கள் நகை இல்லாத சமயத்தில் அவங்க பார்க்க அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அப்படி ஒரு டயலாக்கை சொல்கிற இடமா இருக்கட்டும், அந்த ஹீரோயோட ஃபேஸை காட்டுவாங்க, ஹீரோவோட ஃபேஸை காட்டுவாங்க, ரெண்டையும் காட்டி கடைசியில் ஒரு சன்லைட் ஒன்று காட்டுவாங்க பாருங்க, அந்த வாழ்க்கை எப்படி பிரகாசிக்க போகுது அப்படின்ட்டு படத்தை முடிச்சிருப்பாங்க. அவ்வளோ நல்லா இருக்குங்க.
நகை இல்லாதப்பதான் பொண்ணுங்களோட உண்மையான அழகு முகத்துல தெரியுது.
இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்க தேவையில்லை, கண்டிப்பாக பார்க்கலாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு படங்க. நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ரேட்டிங்கை சொல்லிட்டு போங்க, படம் எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு போங்க. இதெல்லாம் டக்குன்னு தோணுச்சு பட்டுன்னு சொல்லிட்டேன். சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா.
ஆனா போராட்டம் வந்துச்சுன்னா அலெக்சாண்டர் மாதிரி நின்னு போராடுவேன்.